அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக அற்புதமான நாள், ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே அப்படின்னுட்டு சொன்ன பட்டினத்தடிகளுடைய குரு பூஜை தினம். அவர்தான் சொல்லுவார், காலன் வருமுன்னே கண் பஞ்சடையும் முன்னே பாலுன் கடைவாய் படுமுன்னே மேல் விழுந்தே உற்றார் அழுமுன்னே ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறு அப்படின்னுட்டு இந்த ஆத்ம உய்வு பெறுவதற்காக வழிகாட்டிய பட்டினத்தடிகளுடைய குரு பூஜை தினம் அன்னைக்கு வருது. அவர்தான் வாழ்வியலே ரொம்ப அற்புதமாக சொன்னவர். அதுக்கப்புறம் ஆடி மாதம் இல்லையா, சங்கரன் கோயிலில் ஆடி தபசு விழா, அதுக்கு தனியே வீடியோவே போடணும். அம்மன் தவமிருந்து ஈஸ்வரனை அடைந்த அற்புத காட்சியை காண்பதற்கு ஆயிரம் கோடி கண்கள் வேண்டும். அப்படிப்பட்ட ஆடி தபசு. அதோட இந்த பௌர்ணமி எல்லாம் ஒன்றா இணைஞ்சி வருது. இதை விட ரொம்ப முக்கியம் குரு பூர்ணிமா, ஆடி மாதத்தில் பௌர்ணமி மிக அற்புதமான நாள். காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், நமக்கு ஈஸ்வரன் தான் பெரியவர். ஆனால் அந்த ஈஸ்வரனை காட்டிலும் குரு பெரியவர். ஈஸ்வர பக்தியை காட்டிலும் குரு பக்தி விசேஷம் அப்படின்ட்டு காஞ்சி பெரியவர் சொல்லுவார். காரணம், ஈஸ்வரனை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் பிரத்யட்சமாக நடமாடும் தெய்வமாக நாம் பார்க்கக்கூடிய ஒருவர் நம்முடைய குரு. குரு அப்படி என்றாலே ஞானத்தை தருபவர், மனதின் இருட்டை விலக்குபவர், மருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்தகாரம், அதை நீக்குபவர், அசைவு இல்லாத சித்தத்தை உடையவர், அப்பழுக்கு இல்லாமல் நமக்கு எல்லாவற்றையும் சொல்லித் தருபவர். நாம் ஈஸ்வரனிடத்திலே பக்தி செலுத்துவது ரெண்டாம் பட்சம்தான். நம்முடைய சம்பிரதாயத்திலே என்ன சொல்லியிருக்குதுன்னா, குருவிடத்திலே பக்தி செலுத்தாமல் ஈஸ்வரனிடத்திலே பக்தி செலுத்த முடியாது. அதனால தான் பெரியாழ்வார் கூட பீதக ஆடை பிரானார் பிரம்ம குருமாகி வந்தார் அப்படின்னு சொல்றார். அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான சுலோகம் இருக்கு. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குருவே நமகா. ஒரு சின்ன வரி, இதை சொன்னாலே போதும். அன்னைக்கு இந்த சுலோகம் எப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். குரு வந்தனம் இல்லாவிட்டால் எந்த கலையும் பாகம் படாது. இந்த சுலோகத்திலே பார்த்தீங்கன்னா குருவுக்கும் பரமாத்மாவுக்கும் அபேதம், அதாவது ரெண்டு பேரும் ஒருவர் தான், பேதமே சொல்லப்படலை. அதுதான் இதில் ரொம்ப விசேஷம்.
ஈஸ்வர பக்தி என்பது குரு பக்தியால் தான் முடியும். குருவை விட நமக்கு சிரேஷ்டமானவர் யாருமே கிடையாது. அவரிடத்திலே நமக்கு பரிபூர்ணமான நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதுக்கு ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் கூட ரெஸ்ட் இருக்கக்கூடாது. அது நிஜமான அழுத்தமான நம்பிக்கையாக இருக்கணும். நமக்கு அவரிடத்திலே ஈஸ்வரன் தான் வந்திருக்கிறார் அப்படின்னுட்டு நம்ம நினைக்கணும். அந்த நம்பிக்கை வந்துவிட்டால் அப்புறம் தனியாக சுவாமி கூட வேண்டியதில்லை. அதனால தான் வைணவத்தில் மதுரகவி ஆழ்வார் முதல்ல பெருமாளை பார்க்கறதுக்கு தான் எல்லா உலகங்களிலும் சுற்றி வந்தார். அப்புறம் வடநாட்டுக்கு போனார், அங்கே எல்லா இடங்களையும் போனார். அப்புறம் பதினாறு வயது அந்த பாலகனாகிய நம்மாழ்வாரை பார்த்தவுடனே, அவர் பாடிய திருவாய்மொழியை கேட்டவுடனே, ஆஹா, நமக்கு ஒரு ஆச்சாரியன் கிடைத்து விட்டான், இந்த குருவுக்கு மேல அந்த பெருமாள் கூட ரெண்டாம் பட்சம்தான். கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே என்கிறார். கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் அப்படிங்கிறார். அப்ப பெருமாள் கூட நான் இவர் சொன்னாதான் பார்ப்பேன் ஆச்சாரியன். ஆனால் ஆச்சாரியனோட போய் சேர்ந்து பார்க்கறது விசேஷம். வைஷ்ணவத்தில் இது ரொம்ப அழுத்தமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. நான்கு நிலைகளை சொல்லி உயர்ந்த நிலை எது அப்படின்னு சொன்னால் ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம். ஆச்சாரிய பக்தி தான் பிரதானம். ஈஸ்வரனிடத்திலே போய் அபராதம் பண்ணுறோம், பகவானிடத்திலே. அப்போ அவனிடத்திலே போய் மன்னிப்பு கேட்க வேணும் அப்படின்ட்டு கிடையாது. ஆச்சாரியன் கிட்ட போய் சொன்னாலே போதும். அந்த ஆச்சாரியன் மன்னித்து விட்டாலே சரி போறா போது போ, அவர் கடவுள் கோச்சிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாலே போதும், ஈஸ்வரனுடைய கோபம் தணிந்து விடுமா. ஆனால் நம்ம குரு கிட்ட அபச்சாரப்பட்டுட்டு போய் நேராக பெருமாள் இடத்துல ஈஸ்வரன் இடத்துல போய் நின்னா ஒன்றும் நடக்காது. அப்போ எங்கே போகணும்? குரு கிட்ட தான் போகணும். அந்த குரு கிட்ட போய் தான் அந்த அபச்சாரத்துக்கு நம்ம நிவர்த்தி தேடிக்கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். அம்பரீஷன் அப்படின்னுட்டு ஒரு விஷ்ணு பக்தன் இருந்தான். அவன் ஏகாதசி விரதம் இருந்தான், துவாதசி பாரணை பண்ணணும். கோபம் கொண்ட துர்வாச மகரிஷி வந்துட்டார். சேர்ந்து பாரணை பண்ணலாம் அப்படின்னா அவர் குளிக்க போயிட்டார். திரும்ப வரத்துக்குள்ளே அந்த துவாதசி பாரண நேரம் போயிடுச்சேன்னுட்டு தீர்த்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டான். அவருக்கு கோபம் வந்துருச்சு. உடனே ஒரு பெரிய பூதத்தை கிளப்பினார். யார? இவ அம்பரீஷனை அழிப்பதற்காக. உடனே அம்பரீஷனுக்கு துணையாக சாட்சாத் பெருமாளே வந்து ஒரு சக்கரத்தை அனுப்பி வைக்கிறார். அந்த சக்கரம் அந்த பூதத்தை கொன்றுவிட்டு துர்வாச மகரிஷியை துரத்துது. அவர் தேவாதி தேவர்கள்கிட்ட எல்லாம் போறார். கடைசியில் மகாவிஷ்ணு கிட்டே போறார். மகாவிஷ்ணு சொல்றார், நீ பட்டது என்னிடத்துல அபச்சாரப்படல, ஒரு பாகவதனிடத்துல அபச்சாரப்பட்டிருக்கிற, ஆகையினால அவரிடத்துல போய் தான் நீ வந்து விமோசனம் தேடணும் அப்படின்னு சொன்னவொடனே துர்வாச மகரிஷி அம்பரீஷன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான் அப்படின்னுட்டு வருது. அதே மாதிரி ஆச்சாரியன், ஆச்சாரியன் வேற பாகவதன் வேற கிடையாது. பக்தி உள்ளவன் பாகவதன்.
அந்த பாகவதனிடத்துல பெருமாள் இருக்கிறார் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதனால தான் சைவத்தில் கூட கூடும் அன்பினில் கும்பிடலன்றி வீடும் வேண்டா, எனக்கு உன்னை வணங்குகின்ற தொண்டர்கள் தான் எனக்கு துணையாக இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட குரு பூர்ணிமா ஒவ்வொரு மாதமும் ஆடி மாதத்தில் பௌர்ணமி திதி, அதுதான் குரு பூர்ணிமா. அந்த மகாவிஷ்ணு கிட்ட இருந்து வேதங்களை எல்லாம் அவருடைய அம்சமான வியாச மகரிஷி அவர் எடுத்து நாலு வேதங்களாக தொகுத்தார். வியாசாய விஷ்ணு ரூபாயேன்னு சொல்லுவாங்க. அது புரிஞ்சுக்கிறதுக்காக அப்புறம் பதினெட்டு புராணங்களை அவரே கொடுத்தார். இப்படி வேதங்களை எல்லாம் தொகுத்து கொடுத்த வியாசரைத்தான் முதல் குரு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் ஒரு மனப்பலகைக்கு இந்த புரோகிதரெல்லாம் உபயோகப்படுத்துகிற மந்திரம் சொல்லுகின்ற அந்த புரோகிதர் உட்காரக்கூடிய அந்த மனப்பலவைக்கு கூட வியாசபீடம் அப்படின்னுட்டு பேர். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னுட்டு. அப்புறம் இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, மாதா தான் முதல் தெய்வம், மாதாவே முதல் குரு, பிதா ஒரு தெய்வம், அவர் ஒரு குரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல குரு கிட்ட இவங்களா இருக்கிறாங்க, இவங்களும் ஒரு குரு கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த குரு தான் தெய்வத்தை காட்டுறார். இது இப்படி கூட எடுத்துக்கலாம். மாதா பிதா இவர் அப்படின்னுட்டு காமிக்கிறார். அந்த பிதா நல்ல சத்குருவை தேடி தன்னுடைய மகன் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போய் சேர்க்கிறார். தசரதன் அப்படிதானே போய் வசிஷ்டர் இடத்துல கொண்டு போய் சேர்த்தார். துரோணர் இடத்துல பஞ்ச பாண்டவர்களை எல்லாம் கொண்டு போய் பீஷ்மாச்சாரியார் சேர்த்தார். அப்படி நல்ல குரு சாந்தீபனி முனிவர் இடத்துல போயிட்டு தான் பகவானாக இருந்தாலும் கூட ஒரு குருவை தேடி போய் பாடம் படித்தான் இல்லையா கண்ணன். அப்படி அந்த குருவுக்கு முக்கிய தரம் கூடிய நாள் எந்த நாள் அப்படின்னு சொன்னால் குரு பூர்ணிமா. அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம விளக்கேற்றி வைத்து குருவை வணங்க வேண்டும். அந்த ஸ்லோகத்தை குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நமகா. அது இல்லாமல் அவங்கவுங்க ஆச்சாரியனுடைய ஸ்லோகத்தை சொல்லணும். அப்படி சொல்லி அந்த குருவை நினைத்து வணங்கணும். பாடம் கற்பித்த ஆசிரியர் அவர் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து நம்ம அன்னைக்கு நமஸ்காரங்களை செய்யணும். பக்கத்திலே இருந்தாருன்னா முடிஞ்சா நம்மால் என்ன முடியுமோ யதாசக்தி கொண்டு போய் அவர் இடத்துல கொடுத்து அவருடைய திருவடிகளிலே விழுந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது என்பது நம்முடைய வாழ்க்கையை பெரிய அளவில் முன்னேற்றிக் கொள்வதற்கு சமம். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இந்த குரு பூர்ணிமா நாள். இந்த குரு பூர்ணிமா நாளை நீங்கள் மறக்கவே மறக்காதீர்கள். இந்த சுலோகத்தை சொல்லவும் மறக்காதீர்கள்.